Sri Amman Aimon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து கருங்காலி மாலை ஒன்று. இது வெள்ளியில் கட்டுனது. இது வந்து பார்த்திங்கன்னா பூட்டு சுற்றுற மாடல் அப்படின்னு சொல்கிறோம். பூட்டு கட்டுறது, முடிச்சு முடிச்சா வர்றது அப்படின்னு ஒரு சில இடத்துல சொல்கிறது உண்டு. இது வந்து பூட்டு கட்டுற மாடல் அப்படிங்கிறது. இது வந்து ஐம்பத்தி நாலு மணி உள்ளது. ஐம்பத்தி நாலு மணி எட்டு எம்எம் உள்ள இந்த கருங்காலி மாலை பியூர் வெள்ளியில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் பண்ணுற வெள்ளி எல்லாமே பியூர் வெள்ளி தான் இருக்கும், சரிங்களா? இந்த நைன்டி டூ பாயிண்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இந்த வைரவேல் அப்படிங்கிற மாதிரி இந்த வேல் வந்து வந்து கஸ்டமர் அவங்க கேட்டிருக்காங்க, சரிங்களா? இது போட்டிருக்கிறதுக்கு வ வேலுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு சந்தனமும் தேவதாரும் வச்ச மாதிரி ஒரு மாலைங்க. இது வந்து நூலில் தான் கட்டியிருக்கோம், அதாவது அருந்து போகாத மாதிரியான ஒரு ஒயரில் வந்து கட்டியிருக்கிறோம். இது வந்து நூற்றி எட்டு மணி உள்ளதுங்க. அப்படியே கோர்க்கிறது அப்படிங்கிறனால இது வெள்ளி கட்டுற கூலி, வெள்ளி விலை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இந்த மாலை நாங்கள் ஆர்டர் எடுக்கும்போது நூற்றி பதினாறு ரூபா இருந்ததுங்க வெள்ளி. இதை நாங்கள் டெலிவரி பண்ணும்போது நூற்றி இருபத்தி நாலு ரூபா. படப்படப்படன்னு வெள்ளி விலை ஏறிடுச்சு டக்கு டக்கு டக்குன்னு. ஏன்னா அது வந்து அது திடீர் திடீர்னு மார்க்கெட் ஏறுது இறங்குது அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நூலை நம்ம கோர்த்துக்கிறோம், அருந்து போகாத மாதிரி ஒயராக இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய டாலர் வச்சு நாங்கள் பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? இது வந்து டாலர் வச்சு, இது வந்து வஜ்ரவேல் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்கள் டாலர் வந்து ஐம்பொன், இது பியூர் ஐம்பொன் நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொனில் செஞ்ச செயினுங்க. இது வந்து இன்றைக்கி டெலிவரி, அதனால் இதோட சேர்த்தி ஒரு வீடியோ. ஸோ நண்பர்களே, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றி கலந்த வணக்கங்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து சில வாடிக்கையாளர்கள் வந்து வராங்க. திடீர்னு அவங்க வந்துடுறாங்க, முன் அறிவிப்பு இல்லாமல். இப்போ அது ஒன்றும் பெரிய தவறு இல்லை. இருந்தாலும் நாங்கள் அந்த நேரம் பார்த்து எங்கேயாவது வெளியூருக்கு போயிருந்தோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் அசௌகரியமாயிரும். அதனால் ஒரு ஃபோன் பண்ணிவிடுங்க, ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுருங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தான் எங்களுடைய கடை இருக்குது. Municipal colony road, S R M sweets பக்கத்தில். முனிசிபல் காலனி ரோடு அப்படின்னாவே எல்லாத்துக்குமே தெரியும், ஈஸியாக வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர தூரம் தான். இதுக்காக நீங்கள் ரொம்ப பஸ் ஏறி வரணும், ஆட்டோ வச்சுட்டு வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கிளம்பி வரும்போது ஒரு கால் பண்ணிவிடுவாங்க, அது என்றைக்குமே நல்லது. நன்றி நண்பர்களே. ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்தாங்க, நல்லா இருந்து இருந்துட்டோம். அவங்க வெளியூர், வெளியூர்னு வெளி மாநிலம், வேறு மாநிலத்திலேருந்து வந்தாங்க. நாங்கள் இருக்கிறோம், இருந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாண்டிச்சேரியிலேருந்து கூட வந்தாங்க, கேரளாலேருந்து கூட வந்திருக்காங்க. லாங்கிலேருந்து வந்தாலும் ஒரு கால் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சௌகரியம். சரி, அம்மன் ஐம்பொன் ஒர்க்ஸ்னு நீங்கள் வந்து வெப்சைட்டில் நீங்கள் போட்டிங்கனாலும் எங்கள் ஃபோன் நம்பர் வந்தாலும், யூடியூப்பில் போட்டாலும் சரி அம்மன் ஐம்பொன் ஒர்க்ஸு அல்லது ஐம்பொன் ஒர்க்ஸு ஈரோடு, ஈரோடு ஐம்பொன் ஒர்க்ஸ் அப்படின்னு போட்டால் கூட எப்படியாவது நம்முடைய நம்பர் அவங்களுக்கு கிடச்சிரும். ஸோ ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நன்றி நண்பர்களே, தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வர்றீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி, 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 நன்றி.